மூன்றாவதாக என்ன செய்யறது? இதுதான் பிள்ளைங்களுடைய விஷயத்துல பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். பிள்ளைங்க என்பவர்கள் சேட்டை பண்ணுவார்கள். பிள்ளைங்க என்பவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் வந்து அந்தந்த ஏஜ்ல என்னென்ன சேட்டைகளை பண்ணுவார்களோ அப்ப பண்ணதான் செய்வார்கள். ஆனாலும் அந்த பிள்ளைங்களை சபித்து விடக்கூடாது. பிள்ளைங்களை என்ன செய்யக்கூடாது? சபிக்க கூடாது. பிள்ளைங்களின் மீது வந்து நம்முடைய கோபத்தை கொட்டுகிறேன் என்கிற பெயரால அந்த பிள்ளைங்களின் மீது சாபமிடக்கூடாது. பெற்றோர்களே பிள்ளைங்களின் மீது சாபமிடக்கூடாது என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்லும் பொழுது ஒரு மூமின் சாபமிடக்கூடியவனாக இருக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஒரு மூமின் எப்படி இருக்க மாட்டான்? அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறான், மறுமை நாளை ஏற்றுக்கொண்டிருக்கிறான், மன்னரை வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு மூமின் சாபமிட மாட்டான். யார? செகண்ட் பார்ட்டியை சாபமிட மாட்டான். சொந்த பிள்ளையை சாபமிடுவானா? சொந்த பிள்ளையை சாபமிடக் கூடாது. அதே சமயத்துல இன்னும் ஒரு நபர் என் பிள்ளையை சாபமிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு என் பிள்ளையை தள்ளவும் கூடாது. இன்னும் ஒரு நபரு என் பிள்ளைய சாபமிடுவான் பாருங்க, அந்த ஒரு சூழ்நிலைய என் பிள்ளைக்கு உருவாக்கி கொடுக்க கூடாது. அந்த நிலைக்கு நம்ம பிள்ளைங்களை கொண்டு போக கூடாது. இதுல பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சாபம் என்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சாபமிடக்கூடிய இந்த பண்பை வந்து கவனத்துல கொண்டுதான் சாபமிடக்கூடிய காரியங்களை செய்யாதீங்க என்பதாக இந்த உம்மத்திற்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள். என்ன சாபமிடக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது? மக்கள் ஒதுங்கக்கூடிய நிழற்குடை இருக்குது பாருங்க. மக்கள் ஒதுங்கக்கூடிய நிழற்குடைகள், மக்கள் தண்ணீர் பிடிக்கக்கூடிய இடங்கள், மக்கள் குளிக்கக்கூடிய இடங்கள், மக்கள் ஒது செய்யக்கூடிய இடங்கள் இருக்குது பாருங்க. இந்த இடங்கள்ல சாபமிடக்கூடிய காரியங்களை செய்து விடாதீர்கள். ஏன்? நீ தண்ணி பிடிச்சிட்டு போனேன்னு வச்சுக்க, அந்த இடத்துல ஏதாவது சாபமிடக்கூடிய காரியத்தை செஞ்சுட்டு போனேன்னு வச்சுக்க, உனக்கு பின்னாடி ஒருவன் தண்ணீர் பிடிக்க வருகிற பொழுது உன்னை சாபமிடுவான். என்ன ஒண்ணு வேண்டாம். அல்லாஹ்வுடைய ரசூல் சிம்பிளா சொல்லி தராங்க. எப்படி சொல்லி தராங்க? நிழல் தரக்கூடிய நிழற்குடைகள், பயணிகள் தங்கக்கூடிய பயணிகள் இருக்கக்கூடிய இடங்கள், தண்ணீர் பிடிக்கக்கூடிய கிணத்தடிகள், இந்த இடங்கள்ல சிறுநீர் கழிக்காத, மலஞ்சலம் போகாத, நீ அந்த இடத்துல காரி துப்பிட்டு போகாத, இதையெல்லாம் செய்துட்டு நீ போனேன்னு வச்சுக்க, நீ சிறுநீர் கழித்து விட்டு போனால் உனக்கு பின்னாடி தண்ணீருக்கு பிடிக்க வரக்கூடியவன் அந்த இடத்தை பார்த்துட்டான்னு வச்சுக்கிடுங்க. மலம் ஜலத்தை கழித்து விட்டு நீ போனால் உனக்கு பின்னாடி அந்த பயணிகள் குடல்ல இன்னும் ஒரு நபர் வந்து தங்க வாரான்னு வச்சுக்கிடுங்க. அந்த அசிங்கத்தை பார்த்த உடனே சாபமிட்டு விடுவான். சாபமிட்டோம்னா இந்த சாபம் பலிக்கும்.
இத்தகி தஅவத்துல் மத்லூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அநீதம் இழைக்கப்பட்டு விட்டு என்றால் அவன் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டான்னு வச்சுக்கிடுங்க, அந்த லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாபுன், அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில இருக்கக்கூடிய திரைகள் நகண்டு விடுகிறது என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்க, சொல்லி தாராங்க. வாகனம் எடுத்து கொடுக்கிறோம். நம்ம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, பையன்மார்களுக்கு டூ வீலர் வாகனம் எடுத்து கொடுக்கிறோம். என்னங்க பெரிய வாகனம் எடுத்து கொடுக்கிறோம்? என்ன வாகனம் எடுத்து கொடுக்கிறோம்? அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அவனுடைய தகுதியை மீறி, அவனுடைய நம்ம குடும்பத்துடைய பொருளாதாரத்துடைய தகுதியை மீறி அவ்வளவு பெரிய ஒரு வாகனத்தை எடுத்து கொடுக்கணுமா? இந்த ரோட்டுல ஓடக்கூடிய வாகனத்தை நாம எடுத்து கொடுக்கிறோம். 350 cc engine உள்ள பெரிய பெரிய வாகனங்களை எடுத்து நாம கொடுக்கிறோம். பெரிய பெரிய வாகனத்தை எடுத்து நாம கொடுக்கிறோம். அந்த வாகனம் எடுத்து கொடுக்கறதுல வந்து நம்ம பெருமையை பீத்திக்கிட்டு இருக்கிறோம். புள்ள கேட்கத்தான் செய்வான். புள்ள வந்து வாகனத்தை எடுத்து கொடுன்னு சொல்லி போட்டு கேட்கத்தான் செய்வான். கேட்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் அவனுக்கு இருக்கிறது. அவனுடைய நண்பர்கள் அந்த வாகனத்துல வாராங்க, அவனுக்கு பழகக்கூடிய மக்கள் அவனுடைய வாகனத்துல வாராங்க, கேட்கத்தான் செய்வான். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாமோ பிள்ளை கேட்கிறான் என்பதற்காக பெரிய பெரிய வாகனத்தை எடுத்து கொடுக்கணுமா? நம்ம நம்ம தகுதிக்கு மீறி அந்த வாகனத்தை எடுத்து கொடுக்கணுமா? இந்த இருக்கக்கூடிய அந்த ரோட்டினுடைய தகுதிக்கு மீறி அந்த வாகனத்தை நாம எடுத்து கொடுக்கணுமா? எடுத்து கொடுக்கிறோம், எடுத்து கொடுக்கிறோம். பிள்ளைங்க இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு குடும்பத்தை ரன் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. பிள்ளைங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? நம்ம வாப்பா அம்மா ஒரு நாளை ஓட்டுவதற்கு சாதாரணமாக அவர்கள் ஓட்டவில்லை. ஒரு நாளை, ஒரு வாரத்தை, ஒரு மாதத்தை ரன் பண்ணுவதற்கு பொருளாதார கடும் சிக்கல்ல ஓட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள்ட்ட போய் நம்ம அளவுக்கு மீறி ஒரு வாகனத்தை நாம எடுத்து கேட்கிறோமோ, இது சரியா தவறா என்பதை பிள்ளைங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெற்றோர்களும் என் பையனுக்கு இந்த வாகனத்தை எடுத்து கொடுத்தோம்னா அவன் போற போக்குல வேகமாட்டு போவான், அந்த ரோட்டு ஓரத்துல இருக்கக்கூடிய சாபம் இடுவான். இவன் தான் சைலன்சர் ஏருக்கு மாறா செட் பண்றானே, வாகனத்தை வாங்குறான். அந்த வாகனத்தை வாங்கினோம்னா அந்த வாகனத்தை மீறிய சைலன்சரை என்ன செய்யறான், செட் பண்றான். ரோட்டை மீறிய வேகமாட்டு என்ன செய்யறான், வண்டிகளை கொண்டு போறேன். எவனாச்சும் ஒருத்த உட்கார்ந்து சாபம் விடுவானா, விட மாட்டானா? நம்ம நம்ம நிற்கும் பொழுது நம்ம நம்ம காதுபட இன்னொரு நபரை திட்டுகிறானா, அவன் பல்லு தேய்த்திருக்க மாட்டான், அவன் தேர்டு பார்ட்டி, அவன் யாருன்னே நமக்கு தெரியாது. அவன் சாபம் இடுகிறான். எப்படி சாபம் இடுகிறான்? போறான், வருவான் பாரு ஆம்புலன்ஸ்ல அப்படிங்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது பாருங்க. இந்த 24 மணி நேரத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஒரு நேரம் இருக்கிறது. இந்த நேரத்துல ஒரு அடியான் என்ன சொன்னாலும் சரி அது ஏற்றுக்கொள்ளப்படும்.
24 மணி நேரம் பெற்றோர்கள் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. 24 மணி நேரம். இந்த 24 மணி நேரத்துல ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்துல ஒரு மனிதன் என்ன சொன்னாலும் சரி, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அது இந்த நேரம், இந்த நேரம், இந்த நேரம் சொல்லி போட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தரல. ஆக ஒரு நேரம் இருக்கிறது சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, வலா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள். உங்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள். நமக்கு எதிராக நாமளே பிரார்த்தனை செய்வோம் தெரியுமா? நமக்கு எதிராக நாமளே பிரார்த்தனை செய்கிறோம், நாமளே பிரார்த்தனை செய்கிறோம். ஒரு பொருள் கையிலிருந்து கீழே உழுந்து உடஞ்சிட்டோம்னா நாசமா போனோம்னா உடச்சு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனே என்ன செய்வான்? பிரார்த்தனை செய்வான். எனவே அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, உங்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள். உங்களுடைய பொருளாதாரத்திற்கு எதிராக பிரார்த்தனை செய்யாதீர்கள். உடைந்த டம்ளரை பார்த்து நாசமா போன டம்ளர் உடைஞ்சு போச்சேன்னு சொல்லி போட்டு டம்ளரை பார்த்து பிரார்த்தனை செய்வான். அப்போ உங்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யாதீர்கள். உங்களுடைய பொருளாதாரத்திற்கு எதிராக பிரார்த்தனை செய்யாதீர்கள். உங்களுடைய பிள்ளைங்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யாதீர்கள். நடு ரோட்ல ஒருத்தன் கிடக்குறான, அந்த பிரார்த்தனை ஒண்ணு, நீ ஏதோ ஒரு காலத்துல உன் பிள்ளைக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்சிருப்ப, இல்லை என்றால் இன்னும் ஒரு நபர் என்ன செஞ்சிருப்பான்? பிரார்த்தனை பண்ணிருப்பான். அப்ப இதுலலாம் வந்து பெற்றோர்கள், நான் பாருங்க, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் இங்குன ரெண்டு பிள்ளைங்க, அதாவது வந்து விபத்துல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, பிவிசி பைப்பு மாதிரி, பிவிசி பைப்பு மாதிரி. அந்த பைப்புல வந்து டேமேஜ் வராத வரைக்கும் பைப்பு நல்லா இருக்கும். பிவிசி பைப்புல டேமேஜ் வந்துடுச்சுன்னு வச்சுக்கிடுங்க, என்னைக்காவது ஒரு நாள் நீர் கசிவு ஏற்படும். இதே மாதிரி தான் மனித உடம்பு சின்ன சின்ன கிராய் இப்படி இப்படி நடந்துக்கலாமே தவிர, பெரும் விபத்து நடந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அந்த விபத்துக்கு போடக்கூடிய இன்ஜெக்ஷன், அந்த விபத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மெடிசன் சாதாரண இன்ஜெக்ஷன் கிடையாது, சாதாரண மெடிசன் கிடையாது. நடு ரோட்ல, தார் ரோட்ல ஒருத்தன் உழுந்துட்டான்னு வச்சுக்கிடுங்க, தாறு வெயில்லையும் மழையிலையும் கடந்திருக்கக்கூடிய அந்த தாருடைய சூடு இறைச்சில பட்டுருச்சுன்னு வச்சுக்கிடுங்க, இதெல்லாம் சாதாரண ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. அப்போ பிள்ளைங்களாக இருக்கக்கூடிய நீங்க பெற்றோர்களுடைய பொருளாதாரம், பெற்றோர்களுடைய சிரமம், பெற்றோருடைய கஷ்ட நஷ்டங்களை கவனத்தில் வைத்து நடக்க வேண்டும். அதே மாதிரி பெற்றோர்கள் நீங்க பிள்ளைங்க மேல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எங்க போறான், எங்க வருகிறான், யார் கூட சேருகிறான், தலைமுடியை மட்டும் பாருங்க. அந்த கெட்டப்பு மாறிடுச்சுன்னு வச்சுக்கிடுங்க, உங்க பிள்ளை லைட்டா வெளியே போயிருக்கிறான் என்ற ஒரு அர்த்தம் கிடைக்கிறது. பிள்ளைங்களுடைய விஷயத்துல வந்து கவனமாக இருங்க. பிள்ளைங்க நமக்கு அமானிதமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அமானிதங்களை அவர்கள் இருக்கும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்திற்கு இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.